உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்திற்கு ஆதரவு நல்கி வரும் அத்துணை நல்வுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இந்த பதிவு புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்கணும், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. ஒரு சின்ன உதாரணம், பால்னு ஒன்று இருக்குது. டெய்லி காலைல எழுந்திரிச்சோன்னே எல்லார் வீட்லையும் என்ன பண்ணுவோம், பால் வாங்கிட்டு பால் காப்பி போடுவோம், டீ போடுவோம். சரிங்களா? ரைட். இந்த பாலை புருஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் தண்ணி ஊற்றுறீங்க இல்லையா, அது மனைவி. அதாவது கணவன் என்பவன் பால், மனைவி என்பவள் அதில் சேர்க்கப்படும் தண்ணீர். இப்போ பாலில் எவ்வளோ தான் தண்ணீர் சேர்ந்தாலும் தண்ணீரையும் பாலையும் தனியாக பிரிக்க முடியாது. சரியா? தண்ணீரை தனியாக பிரித்து காட்டும் குணம் பாலுக்கு இல்லை, பாலை தனியே பிரித்து காட்டும் குணம் தண்ணீருக்கு இல்லை. இப்போ தண்ணீர் கலந்த பாலை அடுப்பில் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், சூடு பண்ணுறோம். இப்போ சூடாகும்போது அதிலேருந்து நீராவி போகுது. அந்த நீராவி பிரிஞ்சு போகுது இல்லையா, அப்போ என்ன பண்ணுது, அந்த கணவனாகிய பால் கோபத்தில் என்ன பண்ணுது, அப்படியே பொங்கி வருது. இப்படி பொங்கி மேலே வரும்போது அதில் கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா என்ன ஆகும், தானே அடங்கிரும். அதாவது தண்ணீராகிய மனைவி தன்னிடம் திரும்பியதும் பால் கோபம் தணிந்து பாத்திரத்தில் அடங்கும். ஒருவேளை அப்படி தண்ணீரை நம்ம தெளிக்கலை, என்னாகும், பால் பொங்கி அப்படியே வந்து அடுப்பை அணைச்சிரும். சரிங்களா? ஆகவே கணவனும் மனைவியும் ஒருவருக்குள் ஒருவர் அடங்கி இருக்கும் வரையில்தான் குடும்பம் எனும் நெருப்பு அணையாமல் இருக்கும். இதை புரிந்து கொள்ளும் காலம்தான் வாழ்க்கையின் வசந்த காலம். எத்தனை காலம் நாம் வாழ்ந்தோம் என்பதை விட எப்படி வாழ்ந்தோம் என்பதை வரலாறு. ஆகவே அனைத்து கணவன் மனைவிகளும் பாலும் நீர் போல என்றும் உறவாடி வரலாறு படைக்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், சுபம்.